இந்த மஞ்சூரி வந்தாலும் வந்தாங்க கேப்டனா, ஒரே சண்டைங்க. அருணும் மஞ்சூரியும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 44. என்னங்க சும்மா திருக்குறள் சொல்லுன்னு சொல்றது, சும்மா இருக்க கண்டஸ்டன்ஸை ஜம்ப் பண்ணுங்கன்னு சொல்றது, தேவையில்லாம சண்டையை உருவாக்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்துட்டு கேப்டன் ஆனது வந்து அவங்களுக்கு அந்த ஒரு 6 வீக்ஸ் இல்லாததுனால அந்த பக்குவம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த ராஜா காலத்தோட கான்செப்ட் வந்து பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து அதுக்கான காஸ்டியூம்ஸை வந்து ரெடியாக போட்டுட்டு இருக்காங்க. நம்ம எல்லா சீசன்லேயுமே இந்த மாதிரி பார்க்குறோம். ராஜா கான்செப்ட்ல எப்பவுமே நடத்துவாங்க. நம்ம லாஸ்ட்டாக ஒரு வாட்டி பார்த்தோம் பாருங்க, ராபர்ட் மாஸ்டர் இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்ல வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் சீசன்ல அது இருந்ததான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. எப்பவுமே இந்த செவ்வாய் புதன்னாலே ஓட்டுவாங்க, சும்மா ரீல் ஓட்டிகிட்டே இருப்பாங்கன்றது நமக்கு நல்லா தெரியுங்க. மண்டே வந்து நாமினேஷன்ஸை யார் யார் நாமினேட் பண்ணுறாங்கன்னு கண்டஸ்டன்ட் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே வந்து ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. பிக் பாஸ் வந்து பார்க்கறதுக்கு சரியான போருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.